அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் அலர் அறிவுறுத்தல், குறள் எண் 1141. அலர் எழ ஆர் உயிர் நிற்கும், அதனை பலர் அறியார் பாக்கியத்தால். ஊரார் நம் காதல் பற்றி வம்பு பேசுகின்றனர், அதனால்தான் நான் என்னுடைய அருமையான உயிருடன் வாழ்கிறேன். இது ஊராருக்கு தெரியாமல் இருப்பதே நாங்கள் காதலர்களாகிய நாங்கள் செய்த நற்பேறு என்று காதலன் சொல்கிறான். People in that dwelling are talking rumor about our love. They don't know that that rumor only is giving life to lovers. That is the blessing for us. This is what the statement made by the lover. என் துளிப்பா, ஊரார் வாயில் காதல் கிசுகிசு, உயிர் போகாமல் அதுவே காப்பது நம் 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 நல் பாக்கியம் அவர்கள் அதை அறியாதது. ஊரார் வாயில் காதல் கிசுகிசு, உயிர் போகாமல் அதுவே காப்பது நம் நல்பாக்கியம் அவர்கள் அறியாதது. கவிஞர் வைரமுத்து உரை. அலர் எழுகின்றது, என் காதலை ஊர் பழிக்கின்றது, அதனால் எம் ஆருயிர் நிலைக்கின்றது, பழிப்பே எமக்கு பயனாய் விளைந்தது, அதனை இந்த ஊர் அறியவில்லை என்பது எங்கள் நல்வினை பயன். அலர் என்ற சொல் என்றால் கிசுகிசு, ஊர் வம்பு, புரளி பேசுறது, இதெல்லாம் அலர் என்ற சொல்லுக்கு பொருள். அறிவுறுத்தல் என்று இந்த அதிகாரத்துக்கு தலைப்பை வைத்திருக்கிறார். என்றால் இந்த புரளி பேசுவதை, கிசுகிசுப்பதை, வம்பு பேசுவதை நெறிமுறைப்படுத்தல், கட்டளையிடுதல், ஊக்கப்படுத்துதல் என்று பொருள். கிசுகிசு பேசுவதை ஐயன் ஊக்கப்படுத்தி ஒரு அதிகாரமே எழுதியிருக்கிறார் என்றால் யோசிக்க முடியுதா நம்மால்? எதை பற்றி கிசுகிசு பேச வேண்டும் என்பதுதான். அது மக்களினுடைய மனப்பான்மை. அந்த காலத்தில், ஐயன் காலத்திலிருந்து இந்த காலத்தில் நம் காலம் வரை அதுதான். எப்பொழுதும் மற்றவர்களை பற்றி கிசுகிசு பேசுவது, வம்பு பேசுவது, புரளி பேசுவது, ஊரார் வாயில் விழுந்து மெல்வது, இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குது. அதைத்தான் ஐயன் சொல்றார். இதுல என்ன சொல்றாரு? காதலன் சொல்றான், தலைவன் சொல்றான், இந்த கிசுகிசு பேசுறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்படி கிசுகிசு பேசினா தான் என்னுடைய உயிர் நிற்கும். யாரை பற்றி கிசுகிசு? தலைவனும் தலைவியும் செய்த காதலை பற்றி, அவர்களுடைய காமத்தை பற்றி, அவர்களுடைய கூடலை பற்றி கிசுகிசு பேசுகிறார்கள்.
இதனாலதான் அந்த காதலனுடைய உயிரே வாழ்கிறது. ஏன்னா அந்த கிசுகிசு வெளியில போய் அது அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு, தலைவியினுடைய வீட்டுக்கு சென்று சேர்ந்து அவர்கள் அந்த கிசுகிசுவாலேயே தலைவனும் தலைவியும் ஒன்று சேர்த்து விடுவார்கள் என்று இந்த காதலன் நம்புகிறான். அதை நம்பித்தான் அவனுடைய உயிரும் வாழ்கிறது. இது அவங்களுக்கு, அந்த கிசுகிசு பேசுறவங்களுக்கும் அந்த பெண் வீட்டாருக்கும் தெரியாது. நம் பாக்கியம், எங்கள் பாக்கியம், எங்கள் நற்பேறு அப்படின்னு தலைவன் சொல்றான். ஏன் அது பாக்கியம் நற்பேருன்னு சொல்றான்னா, இவன் அந்த கிசுகிசுவாலதான் உயிர் வாழ்கிறான் என்று தெரிந்துவிட்டால் அவர்கள் கிசுகிசு பேசுவதை நிறுத்திவிடுவார்கள். கிசுகிசு பேசுறாங்கன்னு தலைவனுக்கு தெரிஞ்சுட்டாலே அவன் கிசுகிசு பேச நிறுத்திடுவாங்க. அப்ப கிசுகிசு பேச நிறுத்திட்டா எப்படி அந்த செய்தி வந்து தலைவி வீட்டுக்கு சென்று சேரும்? எப்படி தலைவனும் தலைவனும் ஒன்றாக வாழ்வது, ஒன்றாக சேருவது? அதனால் இந்த கிசுகிசு பேசுவதே நல்லது என்று தலைவன் இங்க சொல்றான். இதற்கு ஒரு பாடல், கவிப்பேரரசு வைரமுத்துனுடைய பாடல், பஞ்சதந்திரம் என்ற படத்தில். என்னோடு காதல் என்று பேச வைத்தது நீயா இல்லை நானா, ஊரெங்கும் வதந்தி காற்று வீச வைத்தது நானா இல்லை நீயா என்று தொடங்கும் பாடல். இந்த குறளை, இந்த அதிகாரத்தை இதற்கு முன்பு சொன்ன அந்த நாணுத்துற உரைத்தலில் அந்த தெருவில் சுத்தி சுத்தி வருகிறது காதல் செய்தி, அந்த சிறு தெருவில் சுத்தி சுத்தி மயங்கி மயங்கி வருகிறது காதல் செய்தி என்று வள்ளுவர் சொன்னதையும் எதையும் சேர்த்து வைரமுத்து இந்த பாடலில் கொடுத்திருப்பார் என்று தோன்றுகிறது. ஏனென்றால் அங்கே காதலன் காதலி கமலஹாசனும் சிம்ரனும் நடித்திருப்பார்கள். அவர்களை பற்றிய கிசுகிசு அந்த படத்திலும் பரவியது, அப்பொழுது நிஜ வாழ்க்கையிலும் நிஜ உலகத்திலும் பரவியது. அந்த மாதிரி கிசுகிசுன்னு பேச வச்சது யாரு, நீயா அப்படின்னு கமலஹாசன் சிம்ரனை பார்த்து அதில் கேட்கிற மாதிரி. இந்த வதந்தி காற்று, அதுதான் அலர், ஊரெங்கும் வதந்தி காற்று வீச வைத்தது நானா அல்லது நீயா என்று சிம்ரன் கேட்கிற மாதிரி. இது படத்துல அவங்க சேர்ந்துடுவாங்க, கணவன் மனைவி ஆவாங்க. அப்புறம் அது நல்ல ஒரு அற்புதமான நகைச்சுவை படம், எல்லாருமே பார்த்திருப்போம். பார்க்கலன்னா மறுபடியும் பாருங்க, பார்த்தவங்களும் மறுபடியும் பாருங்க, அற்புதமான படம் இது. அந்த சமயத்துல நிஜ வாழ்க்கையிலேயே அவங்களை பற்றி கிசுகிசு வந்தது. அப்ப அந்த கிசுகிசு அவங்க பேச வச்சாங்களா இல்ல மக்களா பேசினாங்களா தெரியல. ஆனா அந்த கிசுகிசு அப்படியே முடிஞ்சு போயிடுச்சு. இதைத்தாங்க வள்ளுவர் சொல்றாரு அலர் அறிவுறுத்தல் அதிகாரத்தின் முதல் குறளாக. அலர் எழ ஆருயிர் நிற்கும், அதனை பலர் அறியார் பாக்கியத்தால். பாக்கியம் என்பது வடமொழி சொல் என்று சொல்வார்கள், நற்பேறு என்பது தமிழ் சொல் என்பார்கள். ஆனால் அந்த பாக்கியம் என்ற சொல்லை ஐயன் இங்கே கையாண்டிருக்கிறார். அதனால் அது வழுவழ. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி. நாளோடு நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.